சென்னையில் தொழிலதிபரிடம் ரூபாய் இருபத்தி மூணு கோடி மதிப்பிலான வைரத்தை கொள்ளையடித்த வழக்கில் நான்கு பேரை தூத்துக்குடி மாவட்ட எஸ். பி.,யின் சிறப்பு தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையில் நேற்று வைர வியாபாரி ஒருவரை ஒரு கும்பல் கட்டி போட்டு அவரிடமிருந்து முப்பத்திரண்டு கோடி மதிப்பிலான வைரம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தப்பி ஓடியது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தப்பியோடிய கும்பலை தீவிர சோதனையில் ஈடுபட்டு கைது செய்ய தமிழகம் முழுவதும் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கும்பல் தூத்துக்குடிக்கு செல்வதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி அருகே காவல்துறையினர் ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் சென்னையில் வைர வியாபாரியை கட்டி போட்டு கொள்ளையடித்த சென்னையை சேர்ந்த ஜான் லாயர், விஜய், ரத்தீஸ், அருண் பாண்டியராஜ் ஆகியோர் இருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கொள்ளை கும்பலை கைது செய்த தனிப்படை காவல்துறையினர் சிப்காட் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையிலிருந்து காவல்துறையினர் வந்த பின்பு அவர்களிடம் கைது செய்யப்பட்ட கொள்ளை கும்பலை ஒப்படைக்க இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.